வணக்கம் நண்பர்களே, நமது பாக்கியா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி பதினைந்து ஆண்டுகளாக வீட்டு மனை விற்பனையில் மிகப்பெரிய சாதனை படைத்த நிறுவனம் பாக்கியா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டி. நாம் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் மாத தவணை திட்டத்தை துவங்கி இருக்கிறோம். மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் தவணை திட்டத்தில் நீங்கள் சேர்கின்ற போது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் பணம் செலுத்த வேண்டும். அதற்கு மாதம் மாதம் இருபது பேருக்கு பரிசு வழங்கப்படும். பரிசுக்கான விவரம் உங்களுக்கு அளிக்கப்படும். ஒவ்வொரு மாதமும் வீட்டு மனை பரிசாக கிடைக்கும். எலக்ட்ரிக் பைக், இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற பேட்ரி பைக் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். அதோடு சேர்த்து ஒவ்வொரு மாதமும் இருபது பேருக்கு பரிசு தருகிறோம். பரிசு விழுந்தவர்கள் திரும்பி பணம் கட்டலாம், கட்ட வேண்டாம் என்றாலும் நிறுத்தி கொள்ளலாம். ஆனால் பன்னெண்டு மாதமும் பணம் கட்டி மாதம் மொத்தம் பதினெட்டாயிரம் கட்டியிருப்பார்கள். பரிசு விழுந்தவர்கள் சந்தோஷமாக செல்வார்கள், பரிசு விழாதவர்கள் சோகமாக இருப்பார்கள். அதனால் இந்த நிறுவனம் அவர்களுக்கு பதினெட்டாயிரம் கட்டிய வாடிக்கையாளருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு போனஸாக முன்பணமாக கொடுத்து, நீங்கள் கட்டிய பதினெட்டாயிரம், நிறுவனம் செலுத்தும் முப்பத்தி ரெண்டாயிரம், இரண்டும் சேர்ந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அச்சிரப்பாக்கம் அல்லது அரக்கோணத்தில் நாங்கள் சுலப தவணையில் வீட்டு மனையை உங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு தருகிறோம். நீங்கள் கட்டியது பதினெட்டாயிரம், நாங்கள் தருவது முப்பத்தி ரெண்டாயிரம். ஆக இரண்டும் சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணமாக அக்ரிமெண்ட் போட்டு ஒரு மனைக்கு தரப்படும். மனையின் விலை என்ன என்று கேட்டால் அறநூறு ரூபாய் சதுரடி மனை அச்சிரப்பாக்கம், அறநூறு ரூபாய் சதுரடி மனை அரக்கோணம். அப்போது கால் கிரவுண்டு மனை, அதாவது அறநூறு சதுரடி மனை அறநூறு ரூபாய் என்றால் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மனையின் விலை. இதில் உங்கள் முன்பணம் ஐம்பதாயிரம் ரூபாய் கழித்தது போக மீதி பாதி தொகையை கட்டினால் உடனடியாக ரிஜிஸ்டர் செய்து தரப்படும். மீதி பணத்தை நீங்கள் சுலப தவணையில் கட்டலாம். அப்படி இல்லை, எங்களுக்கு அவ்வளவு தூரத்தில் மனை வேண்டாம் என்று சொன்னால் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கான கூப்பன் தரப்படும். அவர்கள் நமது மனை எங்கெல்லாம் இருக்கிறதோ, அதாவது திருநின்றவூர், பட்டாபிராம், பருத்திப்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரண்வாயில், திருவள்ளூர் போன்ற நகரங்களில் நமது வீட்டு மனை இருக்கிறது. அங்கே நீங்கள் எங்கள் நிறுவனத்தில் எங்கெல்லாம் மனை இருக்கிறதோ அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் வாங்கினாலும் உங்களுக்கான ஐம்பதாயிரம் ரூபாய் கூப்பன் கழித்து கொள்ளப்படும். ஆனால் சென்னைக்கு அருகாமையில் நீங்கள் எங்களிடம் மனை வாங்குகின்ற போது உங்களுக்கு சதுரடிக்கு இருபத்தைந்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ உங்களுக்கு குறைத்து தரப்படும். அதற்கு அந்த கூப்பன் பயன்படும். எனவே மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் செலுத்துவதன் மூலம் நீங்கள் இலவசமாக பரிசு மனையை பெறுகிறீர்கள். அப்படி இல்லை என்றால் எங்களிடம் எந்த இடத்தில் மனை வாங்கினாலும் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தள்ளுபடி தரப்படும். எனவே இந்த திட்டம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாடிக்கையாளர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பத்து வருடங்களுக்கு முன்பால், ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஐநூறு ரூபாய் சதுரடி விற்ற மனைகள் எல்லாம் இன்றைக்கு ஐயாயிரம் ரூபாய் அளவிற்கு இந்த பத்து வருட காலத்தில் டெவலப் ஆகியிருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த உலகத்திலே சரியான முதலீடு என்னவென்றால் நிலத்தில் முதலீடு செய்வதுதான் சரியான முதலீடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமது ஆயிரத்தி ஐநூறுரூவாய் திட்டத்தில் நீங்கள் இப்பொழுது முதலீடு செய்தால் இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளில் அது பல லட்சம் பெருகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே நீங்கள் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் திட்டத்தில் சேர்ந்தால் மாதம் மாதம் பரிசு கிடைக்கும், மாதம் மாதம் மனை பரிசாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சென்னை அருகாமையில் இருக்கிற நாங்கள் போடுகின்ற நாங்கள் இப்போது விற்று கொண்டிருக்கின்ற மனைகளில் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தள்ளுபடியாக கிடைக்கும். எனவே அனைவரும் நமது திட்டத்தில் சேர்ந்து வெற்றிகரமாக நீங்கள் மனையை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். நீங்கள் நிச்சயமாக நமது திட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத திட்டத்தில் சேருங்கள். வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி குழுக்கள் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுகிறோம், ஆரம்பிக்கின்றோம். அதற்குள் உங்கள் பணத்தை கட்டி.